ஹாய், நான் கானா சுதாகர். எல்லாத்துக்கள் தம்பி ஏழுமலை. இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Ezhumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Ezhumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
ஆனா நான் எடுத்து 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 பானத்தை விடுத்து நான் விட்ட பானம் அவன் உடல் எல்லாம் ஒரு ஜல்லடை கண்ணை போல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உயிர் போகலையே, என்ன காரணம்?
உயிர் போகாது.
ஆ
அவன் வாழ்நாள் முழுக்க செய்தான் பார் தான தர்மம்.
சரி
கர்ணன்னா தான தர்மத்துக்கு பேர் பண்ணுவான்.
சரி.
அந்த தர்ம தேவதை உன் உயிரை காக்கின்றான்.
ஆஹா.
இதுவரையும் உன் வேலை குத்துற வரைக்கும் குத்தி போட்டு மீதி வேலை என் வேலை,
ஆ சரி.
ஆமா, பண்ணி குத்துனாரு அவரு. குத்துற வீட்டுல அவர் வேலை. நீ தீக்கி போற எப்ப போய்?
நான் பாத்துக்கிறேன். எப்படியாவது ஒரு தந்திரம் செய்து உயிரை வாங்கி
ஆ, அவர் பண்ணி குத்திட்டாரா? இப்ப ஒரு தீக்கி போறாராம் போய்.
நான் பாத்துக்கிறேன்.
சரி மாமா.
நீ ஒரு புறமா உக்காந்துரு.
ஆ போயிட்டு வா.
ஆ ரைட்டு. இவர் அந்த ரூபம் மாறினார் கிருஷ்ணதேவர், கிருஷ்ணதேவர் அந்த ரூபம் மாறினார். அந்த ரூபமாக செந்தாமலர் பாதர், அந்த ரூபமாக செந்தாமலர் நயன செந்தாமரை கண்ணு.
சுவாமி ஐயா சுவாமி, யாருங்க நீங்க?
வடகாசிலிருந்து வருகின்ற ஏழு ஐயர் பிராமண, நாலு பொண்டாட்டி, பதினாறு பொட்ட பிள்ளைங்க, வறுமை வாட்டி வதைக்கிறது
என்னத்துக்கு வந்துக்கிற மதுரம்? ஆஹா, ஆ, ஐயர் வாழு நாலு பொண்டாட்டி பதினாறு பொட்டை பிள்ளை, வேற வேலையே இல்லையாட்டுக்குது உனக்கு.
கடவுளா கொடுத்தது.
ஆ, கடவுளா கொடுத்தாரு. நீ உன் பொண்டாட்டி கொடுத்துட்டு கடவுள் மேல பழி போற.
சரி, எது எப்படியோ உன்னை போல ஆளை விசாரிச்ச அங்கு தேசத்துல கர்ணாபிஷேகம் இருக்கின்றாரு, அவர்கிட்ட பொண்ணா பொண்ணா பொருளா வாங்கி தருவாரு, அங்க போய் உன் வறுமையை தீர்த்துக்கியான்னு சொன்னாங்க.
ஆ ஆ என்ன? ஆ ஆ ஐயோ, நீங்க வந்த நேரம் இப்போ கர்ணாபிஷேகம் அங்கு தேசத்துல இல்ல.
ஐயோ,
ஆஹா, இப்ப தற்சமயம் குருட்சேத்திரத்துக்கு போய்க்கிறாரு. நீங்க குருட்சேத்திரம் போனீங்கன்னா அவர் அங்க பார்க்கலாம்.
குருட்சேத்திரத்துக்கு போய்க்கிறாரு. அங்க போனா கண்டிப்பா வாரி வாரி கொடுப்பாரு.
கண்டி. ம்
இதோ குருட்சேத்திரம் வந்து விட்டோம்.
ஆமா,
ஏய் பையா,
ஓ
அதோ பாத்தியா, யாரோ ஒரு வீரன் தேர் மேல படுத்துன்னு தூங்கிங்கிறாரு.
ஆ ஆமா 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 ஆமா
நல்ல தூக்கம், நைட்டு இரவு பூரா கண் விழித்து விட்டு பகல் பூரா தூங்குறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அவரை போய் கர்ணன் எங்கன்னு கேட்டா கண்டிப்பா சொல்லுவாரு.
மலசரக்கு சாப்பிட்டுக்கிறாரு போல இருக்குது.
மலசரக்கு தான். ஐயா யார் ஐயா மேல் ஆயாசமாக நீங்கள்
யாரையாரதில் மேலே ஆயாசமாக நீரும்
தீராத நித்திரை செய்ததால் தெரிந்துமே இங்கு வந்தேன்.
அதரி நானா ததரி தோந்தனா
ஏராளமான தானம் செய்யும் கர்ணன் எங்கே?
கர்நாடகே
தாராளமாய் கூறுவோம் தளபதி மன்னர் மன்னா. மகாவீரரே, ஒரு தளபதி போல் மகாவீரனை போல் இருக்கின்றாயே
அம்மா அம்மா ஐயோ
ஐயா. இங்க நீங்க அங்குதேசாதிபதி கர்ணனை நீங்கள் பார்த்தது உண்டா ஐயா?
ஐயா,
நீங்க யார் ஐயா?
இந்த நேரத்திலே வந்து பார்த்து தீராத நெத்திரை செய்யும் தெரிந்துமே வந்தேன். இங்கே ஏராளமான தர்மம் மீண்டிடும் கர்ணன் எங்கன்னு கேட்கிறையே, நீங்கள் யார் ஐயா?
ஆமா, நான் வடகாசியில் இருந்து வருகின்ற அந்தணன் ஏழை பிராமண ஐயா.
நீங்கள் ஏழை பிராமணனா?
ஆமா, கர்ணனை பார்த்து பொன் பொருளை வாங்கி என் குடும்ப வறுமையை வறுமையை நீக்கிடலாம், வறுமையை
யா ஆ ஆ ஆ
அதுவும் பதினாறும் பொட்ட
போக்கிடலாம்,
ஆ
புள்ளியா பிறந்துட்டு இருக்குதுங்க.
எல்லாம் கரை சேர்த்துக்கலாம், எப்படியோ வாரி வாரி கொடுப்பாருன்னு வந்தையா.
ஐயா ஐயா, எந்த கண்ணனை தேடி வந்தாயோ அதே கண்ணன் தாயா நான்.
ஆ ஆ நீங்களா?
ஆமையா
ஹரஹர மகாதேவா! ஐயோ, கர்ணனை பார்த்து பொன் பொருள் வாங்கி கொண்டு சென்று பிழைக்கலாம் என்று வந்தால் இப்படி கர்ணன் குத்துயிரும் குலையுருமா இருக்கின்றாரே.
ஐயா, என் தம்பியாகிய அர்ஜுனி அம்பாகப்பட்டது.
கர்ணனுக்கா இந்த நிலைமை? அதானே.
காசிலிங்க விசுவாசா மகதேவா மகதேவா காசிலிங்க விசுவாசம்
மகதேவோ சாமி மகதேவோ
கர்ணனுக்கு இந்த நிலை.
தகதா தகதோ
ஐயா, ஹரஹர மகாதேவா காலகண்டா திருநேத்திரா குடைவள்ளல் கர்ணனுக்கு இந்த கதி வந்து விட்டதா?
ஐயா
நான் வந்தவன் ஏமாந்து போற மாதிரி இருக்குது. நான் என்ன கேட்க போறேன்?
ஐயா, நான் ஒரு ஏழை ஏழை சென்ற மிடமெல்லாம் ஏரியும் பாழா.
ஆமா,
நான் என்ன செய்வேன் விஸ்வநாதா?
ஆமா ஐயா,
இந்த கண்ணனை போய் பார்த்ததுனா வாங்கலான்னு வந்தேன், இவரும் இப்படி இருக்கிறாரே அப்படி நினைக்கிறையா?
ஒண்ணுமே கிடைக்காது பாருங்க.
ஐயா, என் தம்பியாகி அர்ஜுன அம்பாகப்பட்டது என் மார்பிலே பாய்ந்து ஒன்று பத்து நூறு ஆயிரம் சங்கமாக என் மார்பை துளைத்து தொண்டை அடைக்கிறது. குருதி என்று குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தமாகப்பட்டது வெளியே வருகிறது. அதனால் என்னால் இந்த நேரத்திலே முடியாது இருக்கிற நேரத்திலே என்னை கொடுக்க போகிறான் கண்ணன் என்று நினைக்கின்றாயா?
ஆமா ஐயா. நாம்
ஐயா ஐயா வேதம் அதை ஓதுகின்ற ஐயா வேதி யாரே ஐயா ஒரு வாசனோ
ஏ வேதமலை ஓதிட்டே வேதியரே ஒரு வசனம், வேதியரே ஒரு வசனம்.
ஐயா வேதம் அதை ஐயா ஓதுகின்ற ஐயா
அரசே.
இந்த நேரத்திலே வந்து கேட்கிறாய், எதனா கொடுத்தா வாங்கிட்டு போவேன்னு சொல்லி உங்கள்கிட்ட எதுக்கு நினைக்கிறியா?
ஆமா ஆமாங்க ஐயா. ஆஹா
ஐயா, என்னுடைய சிலோரத்தனை முடியிருக்கிறது, நவரத்தின கிரீகடங்கள் இருக்கிறது, மார்க்கவசங்கள் இருக்கிறது, இதெல்லாம் கொண்டு போய் வைத்து பிழைத்துக் கொள்ளையா.
ஐயா, கோடி பொன் கொடுத்தாலும் பொருள் இல்லாது கொற்றவா கர்ணா கேளும் இப்போ.
ஒற்றவ கர்ணனே கேளும் இப்போ
நாடி வரும் மானிடர் யாவருக்கும் நன்மையுடன் நீ செய்த தானம் கேட்க
தானம் கேட்க
தானம் கேட்க
தேடியே வந்து விட்டேன் தெரிந்துமே தந்தாயானா.
தேடியே வந்து விட்டா தெரிந்துமே தந்தாயானால்
கூடும் என் மனையாளியுடன் கொற்றவனே கழிப்பேன் ஐயா.
தத்தாதகைதாதாகைதம்.
நிலம் புண் பொருள் மண் மாட மாளிகை எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் கோடி கோடியா கொடுத்தாலும் கொடுத்தவன் பெயரும் நிலைக்காது, வாங்கியவன் பெயரும் இருக்காது.
அவனுக்கு மன நிம்மதியும் இருக்காது.
அதனால
இருக்காது.
ஆமா
இருவர் பெயரும் நிலைத்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்க வேண்டும் என்றால் நீ வாழ்நாள் முழுக்க செய்தபார் தானம் தர்மம், செய்த தர்மம், செய் போய் செய்ய போகின்ற தர்மம், செய் தர்மம் அனைத்தையும் எனக்கு தார வாய்த்து தந்தால் அந்த ஒரு பெருமையோட நான் புகழோட வாழ்ந்துக்குவையா.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா வாழ்ந்துருவேன்.
ஐயா, கொடுப்பது நன்மைதான்.
ஆமா,
இந்த நேரத்தில் நான் கொடுப்பதற்கு கொடுத்து வைத்தவன், கொடுப்பதற்கு கொடுத்து வைத்தவன் உயர் போகும் நிலையிலும் கர்ணன் தானம் கொடுத்தான் என்ற பெயர்.
கொடுத்து வைத்தவன்
நான் இறந்தாலும் இருக்கலையா, அதனால நான் கொடுக்க வேண்டும் என்றால் எள்ளும் தண்ணீர் வேண்டுமே.
ஆமா, எள்ளும் தண்ணீரும் கவலை வேண்டாம்.
ஆமா, ஆ ஆ
நாங்கள் அந்தணர்கள் எப்பொழுதும் அடியிலே தற்பையும் எள்ளையும் வச்சுன்னு இருப்போம்.
ஆ
குருச்சேத்திர பூமியில ஜலம் எங்கே இருக்கின்றது கேட்கின்றாய்.
குருச்சத்திரம் இங்க குடிக்கிறது தண்ணி கிடையாது, ஏடாச்சே.
ஆள்காட்டி விரலில், உன்னுடைய வலது கரத்திலே ஆள்காட்டி விரலிலே ஒரு அம்பாகப்பட்டு தைத்திருக்கின்றது.
ஆ ஆ உண்மைதான்.
அதை எடுத்தால் செந்நீர் என்று சொல்லக்கூடிய குருதி வெளிப்படும்.
ஆ ஓஹோ.
அதை நான் தண்ணீராக பாவித்துக் கொள்ளுகிறேன்.
ஆ
எனக்கு சீக்கிரமா கொடுங்க, எனக்கு லேட் ஆகுது.
ஐயா, எள்ளு எள்ளு வச்சிருக்கிறீங்களா? எள்ளு வச்சிருக்கிறீங்களா?
ஆ தர்பையும் எல்லாம் அவர் வச்சுக்கினே இருக்கிறாரு.
ஆ, எல்லாம் கொடுத்துருக்கு. எல்லாம் எல்லாம் வாத்தியார் ஒரு போச்சு.
இருக்காப்பா கொடுத்தாச்சா?
ஒப்படிச்சாச்சு.
ஐயா பெரியோர்களே, மகாபாரத காவியம்.
சைலன்ஸ்.
இந்த மகாபாரத காவியத்தில் வில்லுக்கு விதியன் சொல்லுக்கு ரிச்சந்திரன் காலத்திலே கர்ணன்.
ஆயா இப்படி வந்து வந்து உட்காருப்பா, என்கிட்ட பேசு.
கர்ணன் கொடுத்தாரு, அவரையும் வாங்கல. கொடுத்தாரு, யாருக்கிட்டே வாங்கல.
வாங்கல வாங்கல. ஆஹா.
ஆனால் குருச்சத்திர பூமியிலையும் உலகம் பூரா கடவுளை கும்பிடுற நாராயணா கோவிந்தானு அந்த கடவுளே வந்து கர்ணனிடத்தில் தான் பிச்சை கேட்டார்.
ஆ ஆ ஆமா, கண்டிப்பா கேட்டாரு.
கர்ணனிடத்தை பிச்சை கேட்டாரு.
ஆ
கை நீட்டி ஐயா எனக்கு தானம் போடு, எனக்கு பிச்சை கொடு அப்படின்னு சாச்சாதியாய ஆண்டவனே கர்ணனிடத்தில் கையேந்தி நின்றார்.
ஆ ஆ நின்றார்.
கர்ணன் தான் தானம் கொடுத்தார், கையேந்தி தான் வாங்கினார்.
ஆமா. ஆ ஆ
அதனால மகாபாரத காவியத்தில் ஒரு சிறந்த காவியம் காசு கரும விமோசனம்.
காவியம் ஆ ஆமா, கர்ம விமோச்சகம்.
காசு என்ன விமோசனம்? காசு கரும விமோசனம்.
ஆமா.
இந்த கருமத்தை நீக்க இவர் சாமிக்கண்ணு அவர்கள் இருக்கிறாரு.
ஆ
இவர் நான்காம் பதவி அடைய தண்ணி முட்டா கற்பூரம் முட்டா போதும்.
அதெல்லாம் வேணாம். இன்னும் எள்ளு மட்டும் வேணாம்.
இந்த இடத்திலே காசு கரும விமோசனம்.
ஆ
இந்த இடத்திலே காசு போறவங்க போட்டுடலாம்.
ஆமா ஆமா
இறந்தாரே யார் இவர் சாமி கண்ணு, அவர் நான்காம் பதவி அடைய காசு கரும விமோசனம்.
ஆமா, அடைய. ஆமா,
கண்ணனுடைய மோட்சம் யாருக்கு கிடைக்கிறது?
அந்த சாமி கண்ணுக்கு கிடைக்கிறது.
அப்போ கடவுளுக்கு அதை கொடுக்க முடியும்?
அது காணிக்கை தான் கொடுக்கணும்.
காணிக்கு தானே கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
அதனால இங்க பிச்சை போட்டாதான் கொடுக்க முடியும். இங்க பிச்சை நீங்கள் போட்டாதான் இதை அள்ளி அவருக்கு கொடுக்க முடியும்.
ஆ அதேதான்.
இதை அள்ளி அவருக்கு நான் கொடுக்க முடியும். அதனால காசு போடுறவங்களா போதும். காசு போடுறவங்களா.
காசு போட்டா கர்மம் தொலையும்.
அதனால இது மகாபாரதத்தில் உள்ள காரியங்கள். நேரம் மேற்கு நாடா இருந்தா பாரதமா இருந்தா ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் பாரதத்துல பத்தாயிரம் கூட விழுந்துக்குது. ஐயா காசி நீங்க விஸ்வநாதா மகதேவா காசி நீங்க விஸ்வநாதா மகதேவா கன்னடக்கு இந்த கேது வந்து நேர்ந்ததே.
காசிலிங்க விஸ்வநாத மகதேவா, கண்ணனுக்கு இந்த கதியே வந்து நேர்ந்ததே.
ஏழை என்று உன்னிடத்தில் வந்தேன் ஐயனே.
ஏ
இதற்கென்ன செய்ய போறேன் கண்ண பூபதி.
என்ன செய்ய இந்த வேலை ஏ கர்ண பூபதியா.
ஐயா ஏழை என்று உன்னிடத்தில் வந்தேன் ஐயனே.
ஏ
என்ன செய்ய போறேன்?
அந்த பட்டணத்தை படுகளத்தில்
என்னவா என்னவா
இந்த
வாங்க வாங்க, எடுக்கணும் வாங்க.
வாங்க போங்க, இப்படி வாப்பா, அப்படி இப்படி வாங்கப்பா.
பிறந்த பொண்ணு அங்காளி பங்காளி எல்லாம் வாங்கி அடிச்சு கையில புண்ணியம், அதான் புண்ணியம். எல்லாம் கையில வச்சிருக்க, எல்லாம் வச்சிருங்க கையில.
குழந்தை
காசை வந்து அதில் போட்டு துண்டுல போடு. காசு இப்ப துண்டுல போடுங்க.
யாருப்பா ஏப்பா பிள்ளை யாரு?
காசை காசை மட்டும் போடு, காசை மட்டும் அதில் போடு.
பிள்ளைகள் யாரு? பேர பிள்ளைகள் யாரு? மகன் யாரு?
என் அதே மாதிரியே இப்படி விடுங்க.
பங்காளி
தண்ணி ஊற்றுல கை மடக்காதீங்க, கை தேய்க்காதீங்க.
அவருக்கு. ஆமா, அவருக்கு
குடிப்பா, வாப்பா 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 மேசானு. ஏதாவது தண்ணி இதை கொடு, என்கிட்ட கொடு.
வாங்க வாங்க வாங்க.
எழு, ஏன் உக்கார?
எல்லாம் ரெடியா கும்பலா வா, கும்பலா வா.
எழு மேல,
வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ஏன் அங்க நிக்கிற? வா, அங்க வா. எல்லாம் கையை மேல வைங்க. பகவான் கையை கீழே இருக்கணும்.
கை மேல, உன் கை கீழே, அதுக்கு கீழே தான் அவன் கை.
ஆமா,
ஏப்பா யாருப்பா மகன்? பாப்பாங்க, கடவுள் கைக்கு கீழே உன் கை இருக்கும். அவர் கைக்கு கீழே, அவர் கைக்கு
உங்க கீழே
ஏய் ஏய் கவர்றா டேய்,
கீழே.
எல்லாம் அப்படியே பிடிங்க. எல்லாம் கும்பலா பிடிங்க, கீழே பிடிங்க.
அப்படி போடுறா. அதெல்லாம் அப்படி போயிடு, சூர்யா கிட்ட போயிடு.
அது கீழே விடு, எல்லாம் கீழே விடு, எல்லாம் கீழே விடு. வா, வந்தாலும் உள்ள விடு, வா.
கீழே கீழே விடுமா, மடக்காத கை.
கை மடக்காதீங்க, யாரும் கை மடக்காதீங்க. அப்படி கீழே விடு, அப்படி தனியா விடு.
எப்படிமா எப்படி
அப்படி விட்டு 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 விட்டு. வா வா வா, கீழே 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 கீழே. கை மடக்காத, கை மடக்காத, கை மடக்காத, கை மடக்காத. கை அப்படி விடு, அப்படி விடு.
எதுமா?
மா, அதை என்னமா கையில விடுங்க.
கிணத்துல எப்பவுமே ஊத்துங்க. அப்புறமா
கர்ணா,
பேசாதீங்க பேசாதீங்க, பேசுகிற சவுண்டு தான் அதிகமாக இருக்குது.
யாரது?
ஊனக்கண்ணை வளைத்து நானே கண் கொடுத்திருக்கிறேன்.
ஒரு பத்து நிமிஷம் தான் முடிஞ்சிடும்.
பார் கர்ணா பார்.
உயர் போன பிறகு மீண்டும் எனக்கு ஊனைக்கண்ணை நீக்கி ஞானக்கண்ணை முன் ஜென்மத்தினுடைய பிறவிகளை கொடுத்து ஞாபகத்தை கொடுத்து என்னை அழைப்பது யார்?
ஆமா ஆமா.
யார்?
யார் கர்ணா?
ஹரிஹரி முகந்தா அச்சுதானந்தா கருடை வாகனா லோகநீதமையா அச்சுதா உச்சுதா முகந்தா நந்தா நாராயணா வைகுந்தா எம்பெருமானே எங்கும் நிறைந்தவனே ஏகாந்த பொருளே ஓ பூரணே பதினாறு திங்கள் சேரும் முருங்கியாருக்கன் பதினெட்டும் சேரும் காரணனே கரிமுக போல் மேனி சேரும் கைவிட்டு நற்கால் முகமிருந்த வாழும் வாரண லட்சுமியோடு எட்டும் சேரும் மதிமுகமோடு இருந்திருக்கும் ஆயா நேயா ஆரணனே ரகுராமா கருடன் மீதில் எனக்கு அன்புடனே ஏறி வந்து அருளதை தந்தா. ஆண்டவா,
கர்ணா
இளமையிலே இருந்து சூரிய நாராயணா சூரிய நாராயணா சூரிய நாராயணா என்று மனதிலே நினைத்திருந்தேன். கடவுளை எப்போது கண்ணில் பார்ப்பேன், கடவுளை எப்போது கண்ணில் பார்ப்பேன் என்று மனதிலே மனைக்கோட்டை கட்டியிருந்தேன் இவ்வளவு நாளாக. இந்த நேரத்திலே குருச்சத்திர பூமியிலே என் உயர் பிறந்து பிறகு எனக்கு ஞானக்கண்ணை கொடுத்து கருடை வாகனனாக புஜபலத்தோடு நான்கு கரங்களாக சங்கு சக்கர பாணியாக சதுர்புஜ சதுர்புஜை காட்சி கொடுத்தாய் அண்டவா.
ஆ ஆ ஆமா ஆ ஆ சதுர்முக சேவையோடு ஆ
அதனால் நான் பட்ட துன்பங்கள்லாம் போதும்.
அதுதான்.
மனைவியால வாழ்ந்ததும் துரியோதனால வாழ்ந்ததும் பட்ட துன்பங்களெல்லாம் செரிமலை மலை செரிமலை புரிந்தார் போல் கடைசி நேரத்தில் பாதத்தை கண்டிருக்கிறேன்.
ஆ வாழ்ந்ததும் போதும். ஆ ஆமா கண்டிருக்கேன்.
அதனால் எனக்கு நான்காம் பதை கொடு சுவாமி.
ஆ
கர்ணா, நீ ஒரு பாரத வீரனாச்சு, உன்னை யாரும் வெல்ல முடியாது.
ஏ ஆமா,
இந்த போர் குருச்சேத்திர பூமியிலே இப்படி குத்துயிரும் குளியிருமாக கிடைக்கின்றாயே, உனக்கு யாரெல்லாம் சத்ரு?
உண்மைதான். கடைசி நேரத்திலே கேட்பது இதுதானா?
ஆ ஆமா ஆ உனக்கு இந்த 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 குருஜாத்திர பூமியில இந்த நிலைமை வந்ததுக்கு முதல் சத்ரு யாரு?
கடைசி நேரத்திலே இந்த நிலைமை யாரு?
ஆ ஆ
என்ன காரணம்? அர்ஜுனன் உனக்கு ஒரு துரும்பாச்சே, நீ ஒரு மலையாச்சே, அந்த துரும்பால் மாற வேண்டிய காரணங்கள் என்ன?
ஆ ஆ என்ன?
ஆண்டவா, பாண்டவருக்கு நீ என்ன ஆக வேண்டும்?
ஆமா,
நான் பாண்டவருக்கு அத்தை பிள்ளை, அம்மான்
அவர்கள் என்ன உனக்கு ஆக வேண்டும்?
அத்தை பிள்ளை மாமன் பிள்ளை
பிள்ளை, மாமன்
அத்தை பிள்ளை,
மாமன் பிள்ளை.
பிள்ளை, நீயும் அத்தை பிள்ளை தான்.
அப்ப நானு வாங்க வா சுவாமி, வாங்க உட்கார், மடி மீது உட்கார் சாமி.
அது நேரம் இல்லை, என்ன கர்ணெல்லாம் வரமாட்டான்.
கடைசி நேரத்திலே யாரை கேட்ட?
சத்துரு.
உனக்கு யாரு சத்ரு?
உனக்கு யார் சத்துருவு?
ஆ
இப்படியாப்பட்ட படத்தாடிக்கு இந்த அர்ஜுனா உயிர் போக வேண்டிய காரணம் என்ன?
ஆ ஆ
எதனாலே போக வேண்டும்? ஏன் போக வேண்டும்? கண்ணா,
பாவி முதல் சத்ருவே நீ இருந்தா இருக்குது.
அடைப்படு பாவி, அட கரியம்மாளே, நீ எந்தாடுக்கு
ஆறா
எனக்கு கடந்த ஒரு நீ சத்ருவானா?
ஏ கரியாமாலே எந்த இருக்கு கரியாமாலே சத்ருவானா?
கடந்த ஒரு சத்ருவானாய். முதல் சத்ருவே நீதான்,
அதுக்கு நான் கேட்டே இருக்க கூடாது உங்களுக்கு.
வேற யாரும் கிடையாது. முதல் யுகத்திலும் நான் தானாசுரனாக இருக்கிற போது சத்ரு நீதான்.
ஆமா.
அது இருக்கட்டும். இரண்டாவது சத்துருவு
இந்த இரண்டாவதா ஐயா என்ன என்ற ஐயா குந்தி தேவியே,
ஏமா வந்து
ஆறா
அவள் எனக்கு ஒரு அவள் சத்ருவானா?
ஏ என்ன இது குந்தாதேவி எனக்கு ஒரு சத்ருவானா?
ஐயா என்னை பெற்றாலே என் தாய் ஒரு கண்ணுக்கு வெண்ண ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வச்சுட்டான்.
ஆமா, அதேதான்.
இந்த நேரத்தில் யாரும் இந்த உலகத்தில் அவசேரி போய் புள்ள பெக்கலையா?
அதானே.
உலகத்திலே அவசேரி போய் புள்ள பெற்றவள் இல்லையா?
ஆ அவிச்சேரியா போனா புள்ளியே பெக்க முடியாது. ஆ ஆ ஆ
குழந்தையை பெற்றவர் இல்லையா? குழந்தையை வளர்க்கவில்லையா? என் தாய் என்னை பெற்று என்னை ஆத்துல போட்டான்.
ஆமா.
அப்ப அவள் முதல் சத்ருவே,
மோசமான பழகுது.
ஆ
யாரு உங்க அத்தக்காரியா?
இரண்டாவது சத்ருவே அவதான். ஆமா, எங்க அம்மா தான்.
மூணாவது சத்து யாரு?
மூணாவது சத்ரு கேட்கறியா?
ஆ
ஆ,
ஐயா பரசூராமர் ஐயா எந்த
ஆறா
அவர் பகையாளி எனக்கு சத்ருவானார்.
ஏ பரசுராமர் எங்க இருக்கு? பகையாரே சத்ருவானா?
பகையாளி சத்ருவானார். ஒரு சிஷ்யன் தப்பு பண்றதே இல்லையா?
அதானே.
அதை தப்பு செய்தால் ஒரு குரு மன்னிக்கிறது இல்லையா?
கண்டிப்பா.
அதை மன்னிக்காமல் உனக்கு உயர் போக நேரத்திலே நான் கற்றுக் கொடுத்து உனக்கு உருவாதான் சுவாபம் கொடுத்தேன்.
ஆ எங்க வாத்தியாரெல்லாம் நான் மூணு வாட்டி போயிடானா மறுபடியும் மறுபடியும் பாஸ் ஆகி விட்டாரு.
நாலாவது சத்துரு, நாலாவது சத்துருவு.
ஆ
நாலாவது எனக்கு யாரு கேட்கறியா? நாலாவது ஐயா காமாதேனு ஐயா எந்த
தெய்வமே
எனக்கு கடந்த ஒரு அது சத்ருவாச்சே.
எங்க இருக்கு
காமதேனு என் மனைவியோடு அலங்காரமாக போகிற போது கண்டை கொண்டு விட்டேன் தெரியாமல்.
ஆமா.
அது இந்த ரத உதவாத அதிலும் சத்தியம் பண்ணிச்சு.
ஓஹோ, காமதேனு.
அஞ்சாவது சத்துரு.
ஆமா.
ஐந்தாவது.
அஞ்சாவதா ஐயா பொண்ணு உலகம் ஆளுகின்ற அந்த தேவேந்திரன் எனக்கு சத்ருவானார்.
ஏ பொண்ணுலகோ ஆளுகின்ற
பொன்னுலோகம் ஆடுகின்ற தேவேந்திரனுக்கு அஞ்சாவது சத்ரு.
ஆமா,
ஓஹோ, அஞ்சாவது ஆறாவது சத்ருவா ஐயா பூமாதேவி எந்த இருக்கே அவள் குழந்தை ஒரு எனக்கு சத்ருவானார்.
ஆறாவது சத்துரு. ஆ பூமாதேவி எந்த இருக்கு?
கொண்ட ஒரு சத்துருவாளோ
எனக்கு ஆறு பேருடைய சாபம் வந்து இந்த அமர்காலத்தில் எனக்கு நேர்ந்ததையா.
ஆறு பேரு சாபம் வந்து இந்த அமர்காலத்தில் நேர்ந்ததையோ.
ஆறு பேருடைய சாபம், ஆறாவது சத்ருவு நல்லது கெட்டது சகலமும் சுமந்து கொண்டிருக்கின்றாளே, இவளுக்கு தெரியாதா?
ஆ ஆமா, இந்த பூமாதேவி அதானே கண்டிப்பா தெரியும்.
நல்லது கெட்டது தெரியாதா? இவள் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆமா, பன்னெண்டு அங்கலம் இடம் கொடுத்து அந்த ரதத்தை உள்ள சாச்சிட்டான்.
குருச்சத்திர பூமியிலே நான் அம்பை விடுகிற போது கீழே இடம் கொடுத்து விட்டார். கீழே பூமியை இடத்தை கொடுத்து விட்டார்.
அதேதான்.
அதனால பூமியிலே ரதம் இறந்து விட்டது.
ஆ அதேதான்.
பூமியிலே
இல்லைன்னா தலை நம்ம கிட்ட வந்துருக்கும்.
அதனால எனக்கு ஆறு பேருடைய சாபம் அமர்கலத்தில் ஒரே நேரத்தில் இருந்து விட்டது.
ஆ
பட்ட துன்பங்கள் போதும்.
ஆமா.
கடைசி நேரத்தில் உன் பாதத்தை கண்டிருக்கின்றேன்.
ஆமா
கடவுளுடைய பாதத்தை கண்டதினால் எனக்கு நான்காம் பதவி கொடு.
ஆ
கர்ணா, நான்காம் பதவி என்பது உனக்கு இந்த ஜென்மத்தில் கிடையாது.
ஏன்
தானம் என்பது எத்தனை நீ செய்த தானம்,
முப்பத்தி ரெண்டு தானம் நான் செய்தது முப்பத்தி ஒரு தானம் செஞ்சேன்.
செய்யாத தானம்.
எந்த தானம் செய்யல?
அன்னதானம் செய்யல.
அடுத்த ஜென்மத்திலே திருச்செங்காட்டிலே சிறுதொண்ட பக்தனாக நீ இருப்பாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் மனையாக பொன்னுருவி வெங்காட்டு நங்கையாகவும் உன் மகன் மகன் விஸ்வகேது சீராளனாக பிறந்து அன்னக்கொடி நாட்டி ஆராய்ச்சி மணி கட்டி ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் பேருக்கு அமுது படைத்து வந்தால் அப்பொழுதுதான் உனக்கு நான்காம் பதவி.
ஆ இப்ப இல்லையா?
இப்ப சதுர்முக காட்சி சேவை மட்டும்தான் கருட சேவை.
இன்னைக்கு நான்காம் பதவி யாருக்குன்னா?
இரவு பூரா என்னுடைய சரித்திரங்கள்.
ஆமா
மகாபாரத்தில் கண்ணனுடைய மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகம் நடந்தது.
ஆமா,
அதனால இப்போ உனக்கு மோட்சத்துக்கு இல்லை, அடுத்த பிரிவுல தான் உனக்கு மோட்சம்ன்ற.
மோட்சம். ஆனா ஆ ஆ ஆமா ஆ
இப்ப காட்சி கொடுத்துக்கிறேன், அதனால பழுது போக கூடாது. யாரு இறந்தார்கள் அவர்களுக்கு அந்த மோட்சத்தை கொடு.
ஓ அப்படியா?
ஆமா
ஆ சாமி கண்ணு, சாமி சாமி கண்ணு,
நீயே அவருக்கு மோட்சம் கேட்கின்றாய்.
ஆமா, அவருக்கு மோட்சம் கொடு.
இதான நான் தருகிறேன். இது உடனே
யார் இறந்தது?
சாமி கண்ணு மோட்சம்.
மோட்சம் தந்தாரே சுவாமி கண்ணுக்கு மோட்சம் தந்தாரே,
மோட்சம் தந்தாரே சாமி கண்ணு, மோட்சம் தந்தாரே.
மோட்சம் தந்தாரே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்களும் பாவாக்கி சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பொய்து தூங்கும் மழை பொழுது பொறிவண்டு கண் பிழைத்த தேங்காதே புற்றிருந்து சீற்ற முளை பற்றி வாங்க குடன் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய்.
பற்றி
பச்சை மாமலை வாழ்மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதான் அமரரே ஆயுர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போயிந்திர லோகமாலும் அச்சுவை பெரிது வேண்டேன் அரங்கமான கருளானே.
ஐயர் வந்துட்டாருல வீட்டுக்கு. இங்க இருந்து எடுத்துட்டு மட்டும் உள்ள எடுத்து வச்சிருங்க.
ஐயர் வந்துட்ட பிறகு நம்ம போகக்கூடாது.
இதோ பகவானாகப்பட்டவர் அதோ காலம் சென்ற சாமி கண்ணு ஐயா அவர்களுக்கும் அவர் குடும்பத்திலே ஈரேழு பதினாலு
ஆமா, அவர்களுக்கு
அது மாதிரி காலெல்லாம் வந்து
தலைமுறையாக இருக்கின்ற யாவருமான பேருக்கும் இறந்தவர்களுக்கு அனைவருக்கும் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் பகவான் மோட்சம் அளிக்கின்றார், மோட்சம் அளிக்கின்றார், மோட்சம் அளிக்கின்றார்.
ஆமா ஆமா.
ஐயர் வந்து போயிட்ட பிறகு சொல்ல முடியும். ஆமா,
ஐயா கரணம் செத்துட்டான், போய் சொல்லிடு.
ஆமா, அப்படியே சொல்லிடு.
நீ வந்து நம்ம சேரங்கிட்டேன். ஆ முடி முடி. ஐத்தா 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 ஐத்தா.
ஐத்தே ஐத்திட்டு வா, ஐத்திட்டு வா.
ஐயா,
நான் யார் தெரியுமா?
டே கண்ணா, டே கண்ணா, கண்ணா
நான் யார் தெரியுமா?
கண்ணா, என்னாச்சு ஏதாச்சு?
அத்தை, நீ ஆசையுடன் பெற்றாயே கள்ளத்தனமா திருட்டு திருட்டு புள்ள கர்ண அவன் செத்துட்டான்.
ஆ ஆமா, ஆ செத்துட்டானா?
குத்தி காமிக்காத டே, திருட்டு புள்ளன்னு குத்தி காமிக்காத.
ஐயோ!